அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அண்மையில் இடம்பெற்ற ஆசிரியையினுடைய கொலை தொடர்பாக நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். சாதகமான கருத்தாலும் சரி, பாதகமான கருத்தாலும் சரி, இந்த விஷயம் சரியா தவறா, இதுக்குள் நடந்த விஷயங்களில் வந்து யார் பக்கம் பிழை இருக்கிறது, இதுக்கு என்ன முடிவு அப்படின்ற விஷயங்களை உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட மனசார நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இதில் நிறைய பேர் கடந்த வீடியோக்கு வந்து நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. ஆனால் பார்த்து அவ்வளோ பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொன்னால் இல்லை, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய சேனலுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பகிர்ற பகிர்வுகள் என்ன நிறைய பேர் போய் சேரும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப கேட்குறோம், ப்ளீஸ். அதாவது வவுனியாவில் ஒரு ஆசிரியர் ஒருவர் கழுத்து அறுத்து வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமான விஷயம் வந்து பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் சமூக வலைத்தளங்களில் வந்து இந்த விஷயம் தாறுமாறாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது முகநூலாக இருக்கலாம், அல்லது வந்து இன்ஸ்டாகிராமோ அல்லது வந்து டிக்டாக்கோ, நீங்கள் எங்கே போனீங்கன்னு சொன்னாலும் இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து காரசாரமாக பேசப்படுகிறது. குறிப்பிட்ட அந்த ஆண் மீது அநேகமானோர் வந்து தவறை வந்து சொல்லுகிறார்கள். இந்த ஆண் தான் அதை வந்து கடந்து போயிருக்கணும், அல்லது அதுக்கான அடுத்த கட்டங்களை வந்து அவர் வேணாம்னு சொன்னால் விட்டு விலகி இருக்கணும். இது பெண்ணினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவருடைய தனிப்பட்ட பெண்ணுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து இவர் இவர் செய்யாத பிழை, தனக்கு வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை வந்து பிடிக்கவில்லை என்கின்ற பட்சத்தில் இருவருமே வந்து விலகி போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய விஷயங்கள் சமூக ஊடகங்களில் பேசப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சாரார் வந்து பேசுகிறார்கள், இல்லை அந்த குறிப்பிட்ட ஆண் செஞ்சது சரி என்று சொன்னால் இப்படிப்பட்டவர்களுக்கு வந்து இப்படி தான் தண்டனை கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்ணினுடைய இந்த கர்ப்பத்துக்கு காரணமானவர் என்ன சொல்லப்படுகிற அந்த குறிப்பிட்ட மற்ற நபரையும் வந்து குறிப்பிட்ட இந்த கணவர் வந்து அவருக்கும் வந்து தண்டனை கொடுத்துருக்க வேணும் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் வந்து பேசப்படுறது. சார், இது சம்பந்தமாக நேற்று கிடைத்த விடயங்களை வந்து நான் நேற்று உங்களோட பகிர்ந்திருந்தேன். இன்னும் மேலதிக விவரங்கள் வந்து கொஞ்சம் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான தகவலை நான் உங்களோட முடிஞ்ச வரை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அது அந்த அந்த நேற்றைய தகவல்களை விட மேலதிகமான தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தகவல்களை உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஆண் வந்து 35 வயசு, அந்த கணவருக்கு வந்து 35 வயசு. அவர் வந்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியை சேர்ந்த சுகிர்தன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவர் வழங்கிய வாக்கு மூலம் போலீசாருக்கு வந்து இப்படி தான் தகவல்களை வழங்கியிருக்கிறார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட அந்த சுவர்ணலதா அப்படின்ற அந்த ஆசிரியர், கர்ப்பிணி ஆசிரியை வந்து 3 மாத கர்ப்பிணி. 3 மாத கர்ப்பிணியாக இருக்கிறதுன பொழுது இவருக்கு வந்து குறிப்பிட்ட அந்த கணவராக இருக்கிற சுகிர்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய மனைவி மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் இந்த கர்ப்பத்துக்கு வந்து தான் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி.
அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அதுக்குள்ள என்ன நடந்ததுன்னு தெரியவில்லை. ஆனால் அது சம்பந்தமான விஷயங்கள் வெளியில் வரலை. இனி போலீசாரனுடைய விசாரணைகளுக்கு அப்புறமா வர தெரியவில்லை. தான் வந்து கொழும்பில் வந்து தங்கியிருந்து கட்டிட வேலைகள் செய்வதாக குறிப்பிட்ட அந்த ஆண் வந்து சொல்லியிருக்கிறார். இதனால் வந்து தனக்கும் தன்னுடைய மனைவிக்கும் இடையில வந்து நீண்ட காலங்கள் வந்து பிரச்சனைகள் இடம்பெறுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த வியாழக்கிழமை தன்னுடைய தொலைபேசிக்கு வந்து 21 வயது உடைய அருட்குமரன் என்கின்ற இளைஞனால் வந்து ஒரு சில புகைப்படங்கள் அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லி தான் அந்த புகைப்படங்களை பார்த்த பொழுது கோபம் வந்து அடைந்ததுனால இவர் என்ன செஞ்சுக்கிறார் சொன்னால் கொழும்புல இருந்து நொச்சிக்குளம் என்ற அந்த கிராமத்துக்கு வருகை தந்து தன்னுடைய மனைவியோடு பல்வேறுபட்ட விடயங்களோடு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட கணவர் வந்து தெரிவிக்கிறார். குறிப்பிட்ட அந்த அருட்குமரன் என்கின்ற அந்த அவருடைய மனைவியோடு தொடர்பு இருந்தவரை வந்து தான் வந்து தீர விசாரித்ததாகவும் மனைவியில் தான் முழுப்பிழை இருப்பதாகவும் தான் அதனை அறிந்து கொண்டதாகவும் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். எனினும் வந்து இதில் வந்து தீர்வு எதுவுமே கிட்டாத நிலையில் வந்து குறிப்பிட்ட சுகிர்தன் என்று சொல்லப்படுகிற அந்த நபர் வந்து என்ன செஞ்சிருக்காரு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை தனது சொந்த ஊரான யாழ்ப்பாணம் மானிப்பாய்க்கு சென்று விட்டு திங்கட்கிழமை மீண்டும் வந்து நொச்சிக்குளம் வந்து வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்லாமல் தன்னுடைய மனைவியை வந்து தாய்சேய் பராமரிப்பு நிலையத்துக்கு அழைத்து சென்றதாகவும் அந்த அவர் சொல்லியிருக்காரு. இந்த குழந்தைக்கு காரணம் யார் என்பது தொடர்பில் தனக்கு நீண்ட காலமாக சந்தேகம் வந்து ஏற்பட்டு இருப்பதாகவும் இதை வந்து மனைவியிடம் வந்து தான் கேட்கின்ற பொழுது மனைவியிடம் வந்து எந்த விதமான பதில்களும் வந்து தனக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் நடந்த அன்று காலை இந்த விஷயத்தை வந்து மனைவி வந்து ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு வந்து அவர்தான் அந்த மற்ற காதலன் தான் வந்து அதுக்கு வந்து தந்தை அப்படின்ற விஷயத்தை வந்து ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட மனைவியை புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு வந்து அழைத்து செல்வதாக சொல்லியிருக்கிறார் இந்த கணவர். இதனால் வந்து இவர் பார்த்தீங்கன்னா இவர் காட்டுப்பாதையினூடாக இவர் சென்றிருக்கிறாரு. ஒரு 200 மீட்டர் சென்றதுக்கு அப்புறமாக மனைவி வந்து கேட்குறாங்க குறிப்பிட்ட சுகிர்தன் அப்படின்றவர்கிட்ட, எதற்காக நீங்கள் இந்த பாதையால் போறீங்க அப்படின்னு சொல்லின பொழுது குறிப்பிட்ட அந்த 21 வயது இளைஞன் இந்த பகுதிக்கு தான் வருவதாகவும் இந்த பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம், இதுக்கு மேலே இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் இழுத்து கொண்டு போக முடியாது, அந்த பிரச்சனையை முடித்து விட்டு அதுக்கப்புறமாக நாங்கள் காவல்துறையிடம் சென்று சம்பந்தமாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி இவர் கூறியிருக்கிறார். இந்த நேரத்தில் அந்த மனைவியை வந்து அந்த பாதை வழியாக போகின்ற பொழுது தான் வைத்திருந்த கத்தியால் தன்னுடைய மனைவியை வந்து இதன்னதாகவும் அவர் சிறிது நேரம் ஓடி அதுக்கப்புறமாக விழுந்த பின்னர் தன்னுடைய மனைவியை மீண்டும் 3 தடவை கத்தியால் இரண்டிருக்கிறாரு. அது அந்த வார்த்தையை நான் எதன்னு சொன்னால், இங்கே யூடியூப்பில் நாங்கள் இந்த வீடியோ போடல வந்து யூடியூப் வந்து அதை வந்து பிளாக் பண்ண, சேனலை பிளாக் பண்ணுவாங்க. அதனால் நான் சொல்கிற அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளும் அப்படின்னு நினைக்கின்றேன். அதுக்கப்புறமாக என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால், குறிப்பிட்ட பகுதியை, அதாவது தலைப்பகுதியை வந்து ஹெல்மெட், தலைக்கவசம், அதாவது வந்து ஹெல்மெட்டுக்குள்ளே வச்சுக்கொண்டு காவல்துறையிடம் போய் சரணடைஞ்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக காவல்துறையினர் இவரை கைது செய்தது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த மோட்டார் சைக்கிளை வந்து கைப்பற்றி இருக்கிறார்கள். குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய கணவன் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் வந்து சின்ன புவர்சம் குளம் அந்த காட்டு பகுதிக்குள்ளே போய் குறிப்பிட்ட உடலம் அதை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து தடவியல் காவல்துறையினர் வருகை தந்து அங்கே இருக்கின்ற சான்று பொருட்களை வந்து பரிசோதித்ததோடு அவற்றை சேகரித்து கொண்டு குறித்த விடயம் தொடர்பாக புளியங்குளம் காவல்துறையினருக்கு வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லியும், இந்த வேளை அந்த ஆசிரியையுடன் குறிப்பிட்ட தொடர்பு வைத்திருந்த அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த குறிப்பிட்ட 21 வயது இளைஞன் அருட்குமரன் அப்படி என்றவர் வந்து தலைமறைவாகி இருப்பதாகவும் அப்பகுதிகள் இருப்பவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து தேடி வருவதாகவும் அங்கிருக்கின்ற செய்திகள் வந்து தெரிவிக்கின்றன. இந்த விஷயம் குறிப்பிட்ட இந்த கணவன் என்கின்ற சொல்கின்ற சுகிர்தன் அவர்களால் வந்து வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த செய்தி ஊடகத்தில் வந்து வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக குறிப்பிட்ட அந்த பெண், நான் நேற்றைக்கும் சொன்னான், ஒரு பகுதியினுடைய பிரச்சனையை மட்டும் நாங்கள் வச்சுக்கொண்டு எதையுமே கதைக்க இயலாது. சில வேளைகளில் இந்த குறிப்பிட்ட சுகிர்தன் அவர்கள் மதுவுக்கு அடிமையாக இருப்பவர் என்று சொன்னால், அவர் சில நேரங்களில் கணவன் மனைவியாக வாழ்கின்ற நேரங்களில் வந்து அவர் என்ன செய்தார் ஏது செய்தார் அவருக்கு தெரியாமல் இருக்கலாம். இவருடைய டார்ச்சர், அதாவது வந்து இவருடைய தொந்தரவு காரணமாக குறிப்பிட்ட மனைவி வேறு வழி இல்லாமல் இவர் சொல்வதை நீ சொல்வதான் சரி என்று சொல்லியிருக்கலாம். இவர் மனைவியை துன்புறுத்திருக்கலாம், அடித்திருக்கலாம், அல்லது வந்து ஏதாவது நீ ஓம் என்று சொல்ல என்று சொல்லி வற்புறுத்தி இருக்கலாம். என்று சொன்னால் சில நேரங்களில் சில ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு வேலையை போயிட்டார் சொன்னால் அவர்களுக்கு வேறு வேறு தொடர்பு கிடைச்சால் ஏற்கனவே இருக்கிறத வந்து தூக்கிடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள வந்து ஆராயலாம். ஆனால் போலீசார் இதுக்கான விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள். நிச்சயமாக போலீசார் இந்த விசாரணைகளினுடைய முடிவில் அதுக்கான பதில் சொல்லுவார்கள். இது வழக்கு நடக்கும். இதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட நபர் தூக்கு தண்டனையா, மரண தண்டனையா, அல்லது வந்து ஆயுள் தண்டனையா, அது வந்து நீதிமன்றம் எடுக்கின்ற முடிவு. ஆனால் ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இந்த விஷயங்களை படிக்கின்ற பொழுது கணவன் மனைவி உறவு அப்படின்றது வந்து ஒருவருக்கு ஒருவர் புரிந்துணர்வுல தான் இந்த கணவன் மனைவி உறவு நகர்கிறது.
நிறைய இடங்களில் நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கிறது. நிறைய இடங்களில் கட்டிய கணவனை மட்டுமே நம்பி வாழ்கின்ற மனைவிகள் இருக்கிறார்கள், கட்டிய மனைவியை நம்பி வாழ்கின்ற கணவர்கள் இருக்கிறார்கள். எங்கோ ஒரு சிலர் விடுகிற தவறுக்காக எல்லாரையும் தவறாகவும் சொல்ல முடியாது. இந்த இடத்துல இந்த செய்திகள் இவ்வளவு வெளியில் வருகின்ற பொழுது நான் என்னுடைய பார்வையில் குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய பக்க நியாயங்களை வந்து நாங்கள் கேட்டாகணும். ஒரு பக்க நியாயத்தை வச்சுக்கொண்டு இந்த ஆண் இவர் வாக்குமூலம் கொடுக்குறார் அப்படின்றதுக்காக உடனடியாக நாங்கள் முடிவெடுக்க முடியாது. ஏற்கனவே அந்த சாவகச்சேரி விஷயத்தில் நான் சொன்ன விஷயம் தான். அதாவது வந்து சாவகச்சேரி வீடியோ, அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னு சொல்கிறோம். அதாவது வந்து குறிப்பிட்ட அந்த ஆண் வந்து ஆணை அந்த குறிப்பிட்ட பெண்மணி, அதாவது அந்த மனைவி, அந்த பெண், அந்த அவங்களும் வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், அவ்வளவுக்கு விரும்பி காதலிக்கிறாங்க, விரும்பி காதலிச்சு திருமணம் செஞ்சவங்க, அவ்வளவுக்கு நம்புகிறாங்க. நம்பின பொழுது அந்த மரணத்தில் வந்து எவ்வளவோ சந்தேகங்கள் வெளியில் வந்தது. குறிப்பிட்ட கணவர் தான் செய்தார் அப்படின்னு சொல்கிற விஷயம் எல்லாமே ஊடகங்கள் எவ்வளவோ கோணங்களில் வந்து அந்த விசாரணை நடக்கணுன்றதுக்கான எவ்வளோ விஷயங்களை ஊடகங்கள் வெளியில் கொண்டு வந்து, ஆனால் அந்த விசாரணை இதுவரைக்கும் எதுவுமே காணவில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட மனைவி தன்னுடைய இறுதி மரண வாக்கு மூலம் வந்து கொடுத்திருந்தவங்க என்னன்னு சொன்னால், என்னுடைய இந்த மரணத்துக்கு வந்து கணவருக்கு பொறுப்பில்லை அப்படின்னு சொல்லி ஒரு மரண வாக்குமூலம் கொடுத்திருந்தாங்க. அதனால் குறிப்பிட்ட சட்டம், அதாவது நீதிமன்றம் அவரை வந்து கைது செய்யலை அப்படின்றது என்னுடைய அனுபவம், அல்லது நான் எனக்கு புரிஞ்சு கொண்டது அவ்வளவுதான். ஆனால் இந்த விடயத்தில் வந்து குறிப்பிட்ட பெண்மணியை வந்து குறிப்பிட்ட காதலன் அல்லது காதல் கணவன் அப்படின்றவர் வந்து நடுக்காட்டு வழியில் வந்து இப்படி செய்து போட்டு வருகின்ற பொழுது ஒரு பக்க நியாயத்தை வச்சு நாங்கள் கதைக்க முடியாது. குறிப்பிட்ட அருட்குமரன் அந்த சொல்கின்ற அந்த நபர் வந்து இனி அவரை கைது செய்து அவரிடம் விசாரணைகள் நடத்துகின்ற பொழுது இதில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாது. இன்னும் ஒரு விஷயம், குறிப்பிட்ட அந்த இந்த குறிப்பிட்ட சுகிதனுடைய மனைவி இறந்த பெண் அழகானவங்களாக இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்க. அது மாதிரி தனிப்பட்ட ரீதியான அல்ல தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக பழி வாங்குவதற்காக இன்றைய AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கூட புகைப்படங்கள் உருவாக்கப்பட்டிருக்கலாம், புகைப்படங்கள் செய்யப்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய தொழில்நுட்பங்கள் புதிதாக அவர்கள் ஒருவர் வந்து நடந்து போகிறாருன்னு சொன்னால் அவருடைய உடலம் ஆடை இல்லாத உடலை பார்க்கக்கூடிய வகையில் கூட தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. அந்த அளவுக்கு அவ்வளோ வசதி வாய்ப்புகள். இது சம்பந்தமாக இந்த விஷயம் கூட இலங்கையில் ஏற்கனவே ஒரு இடத்த வந்து மலையா பகுதியில் இங்கே இடத்த நடந்த விஷயம் கூட செய்திகளில் வெளியாக இருந்தது. ஆக இந்த குறிப்பிட்ட இறந்த பெண்ணினுடைய பக்கம் என்ன நியாயம் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்கிறது, இதுக்குள்ள என்ன நடந்தது அப்படின்றது குறிப்பிட்ட பெண்மணி இப்போ இல்லை. இந்த விசாரணைகள் வந்து நடத்துவது அப்படின்றது வந்து ஒரு பக்க நியாயத்தை கேட்டு காவல்துறை நடத்துமா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இதில் அயலவர்களுக்கு தான் தெரியும். அதில் இருக்கிற ஒரு சில அயலவர்களுக்கு அல்லது இந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய நண்பர்களுக்கு இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு தெரியும். பாப்போம், இது சம்பந்தமாக மேலதிக விவரங்களும் கிடைச்சால் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இல்லை இதுக்கப்புறம் மேலதிக விவரங்கள் இல்லை என்கிற பட்சத்தில் வந்து இதுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் தான் சொல்ல முடியும். நேற்றைய வீடியோவில் சொன்னது தான், ஒருவருக்கு பிடிக்கலையா விட்டு விலகிடுங்க. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலன் காதலியாக இருக்கலாம். எவ்வளவோ காதலன் காதலி உயிருக்கு உயிராக பழகிய காதலி காதலன் விட்டு போவது, காதலன் காதலியை விட்டு போவது, அல்ல அந்த பணத்துக்காக காதலனை காதலி விடுவது, காதலியை காதலன் விடுவது, இப்படியான விஷயங்கள் இருக்கிறது. திருமணத்துக்கு முன்னர் வந்து காதலிச்சிருப்பாங்க, திருமணத்துக்கு அப்புறம் வந்து பிரச்சனை வந்து இருவருமே பிரிஞ்சு போகிறது, இப்படியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் வந்து புரிந்துணர்வுகள் இல்லை, அல்லது ஒருவருக்கு ஒருவர் வந்து திருமணத்துக்கு காதலிக்கின்ற பொழுது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, திருமணத்துக்கு அப்புறம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு சொன்னால் பிரிஞ்சு போகிறத விட வேறு வழி இல்லை, விவாகரத்து எடுத்து போகிறத விட வழி இல்லை. அது இன்றைய கால இளைஞர் சமுதாயம் வந்து பசங்க இந்த கைபேசி தொழில்நுட்பம், அதாவது வந்து இந்த இன்டர்நெட் எல்லாமே கையுக்குள்ளே வந்திருப்பதனால வந்து நிறைய விஷயங்கள் அறிந்து கொள்கிறார்கள், நிறைய விஷயங்கள் தொடர்புகள் வருகிறது, நிறைய பேரோட தொடர்புகள் வருகிறது. சும்மா ஒரு முகநூல்லையோ அல்லது வந்து ஒரு வாட்ஸ்அப்லேயோ வந்து ஒரு நீங்கள் ஒருவருக்கு நம்பர் கிடைச்சா ஹாய் ஹலோன்னு போடுற விஷயங்கள் இருக்கிறது. நான் ஏற்கனவே இல்லாமல் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் ஒரு என்னுடைய தொலைபேசி இலக்கம் இங்கே வெளியில் போய் ஒருவர் வந்து ஹாய் ஹலோ கதைச்சு போட்டு எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது நான் இல்லை நான் பணம் கொடுக்க மாட்டேன், என்ன பிரச்சனை, நீங்கள் கஸ்டமர்ஸ்னால் உறுதிப்படுத்திக் கொண்ட தான் தன்னுடைய உடலத்தை வந்து வேணும்னா உடலை வந்து நான் வேணுமெண்டா வீடியோ எடுத்து அனுப்பவா, நீங்கள் அதை பார்த்துட்டு போடுறீங்களா, நான் அதுக்கு வந்து அப்புறம் அதுக்கப்புறம் அந்த நம்பரை பிளாக் பண்ண விஷயங்கள், இப்படி நிறைய தப்பான வழியில் போகிறவர்கள் கூட இருக்கிறார்கள். இந்த சகோதரி ஒரு ஆசிரியர் இருக்கின்ற பொழுது முடிஞ்ச வரை ஒரு ஒரு ஆசிரியர் நல்ல வழியில் அடுத்த சமுதாயத்தை கொண்டு நடத்துவர். தவறாக போவதற்கான வாய்ப்புகள் சரியான குறைவு, 100க்கு 95% தவறாக போவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இல்லை ஒரு 5% எடுத்தோம்னு சொன்னால் குறிப்பிட்ட அது சொல்லப்படுற நபர் இவருடைய மனசை வந்து மாற்றுவதற்காக குறுந்தகவல்கள் தொலைபேசிகள் அடித்து ஏதாவது செஞ்சிருக்கலாம். கணவன் வந்து கொழும்புல இருக்கின்ற பொழுது மனைவி இங்கே நொச்சிக்குளத்தில் இருக்கின்ற பொழுது தனியாக இருக்கின்ற பொழுது அவருக்கான அந்த வாய்ப்புகள் உருவாக்குற சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஆக இதில் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய குணங்களை உண்மையில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்கே இருந்தாலும் அந்த சகோதரி அது நம்ம வயிற்றுல குழந்தையோட கவலையான விஷயங்கள். எங்களுக்கு ஒரு சகோதரி இருந்து இப்படி ஒரு விஷயம் நடக்கின்ற பட்சத்தில் வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயம். எங்கே இருந்தாலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், நல்ல ஒரு நீதி கிடைக்கட்டும். குறிப்பிட்ட சகோதரிக்கு நீதி கிடைக்க வேண்டும். அவருடைய பக்க நியாயங்கள் தெரியாது, அவர் பக்கம் தவறு இருக்கலாம், தவறு இல்லாமல் இருக்கலாம், நியாயங்கள் கிடைக்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.